எந்த ஈடியாவது ஈடியாவது என்ன ஒன்றும் பண்ண முடியாது. சிஎம்ஏ வந்து நான் சொல்றதை தான் கேட்பாரு.
பேரு தான் தனிப்பிரிவு, அங்கேயும் இதே அதிகாரிகள் தான்.
மேட்டூர் காவல் நிலையத்துல ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் ஆயிருக்குது. கோஷ்டி பூசல் வந்து எந்த கட்சியில தான் இல்லாம சேலம் மாவட்டத்துக்குள்ள சிஎம் விசிட் அடிச்சது தான் இன்னைக்கு வந்து
அரசியல் காரணம் ஏதாவது
சிஎம் வருகையின் போது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தணும், அரசியல் பண்ணணும், ஒரு அவப்பேரை உண்டாக்கணும்.
இருக்கணும்.
இப்ப இந்த கூப்பிடப்பட்ட ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் பின்னாடி சேலம்னா வீரபாண்டியார், வீரபாண்டியார்னா சேலம்.
வேலை மட்டும் செய்ய, குறை சொல்லாத
உள்ள போனவங்க இன்னும் மன உளைச்சல்ல தான் வெளில வந்ததா சொல்றாங்க.
வந்திருக்காங்க. இப்ப வெயிட்டான ஆட்களை வந்து இறக்கி இருக்கிறார் சேலத்துல.
இறக்கிருக்காரு. கூடுன கூட்டங்கிறதே பயங்கரமான கூட்டம். ஏன்னா இது வந்து தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்களே அது மாதிரி.
ம். வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
இந்த குறுவை சாகுபடிக்கு மேட்டூர் அணையிலேருந்து முதல்வர் தண்ணீர் திறந்து விட்டுருக்கிறாரு.
ம்
வெற்றிகரமா இருபதாவது வருஷமா வந்து கரெக்டா ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க.
ம்
காவிரி டெல்டா விவசாயிகள் எல்லாம் மகிழ்ச்சியில வந்து இருக்கிறாங்க.
ஆமா.
சேலத்திலேயும் வந்து ரெண்டு நாள் ப்ரோக்ராமா நடந்திருக்குதேனே. மக்களை சந்திக்கிறது, மோடி மாதிரி வந்து இப்ப தேர்தல் நெருங்கி வர சமயத்துல மக்களினுடைய குறைகளை அறிவதற்காகவே இப்ப வந்து ரோட் ஷோ அப்படிங்கிறத வந்து முதல்வரும் அந்த உத்தியை வந்து கையில் எடுத்திருக்கிறாரு.
ம் ஆமா. ம் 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 அதாவது அந்த இடத்துலண்ணே ரோட் ஷோ வந்து பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தின மாதிரி நம்ம சொல்றோம்.
எப்படின்னே போச்சு ரெண்டு நாள் ப்ரோக்ராம்? ம் ம்
ஆனா அதுக்கு முன்னாடியே இப்ப தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே ரோட் ஷோவை கையில் எடுத்தவர் தான்.
ம் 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 ஓஹோ.
நமக்கு நாமேன்னு ஒரு திட்டத்தின் மூலம் எல்லா மாவட்டங்களிலையும் நடைப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரடியாக சந்திச்சு மனுக்கள் வாங்கினாரு.
ம் ம்
அப்ப அந்த ரோட் ஷோங்கிறத ஃபர்ஸ்ட் கையில எடுத்தது தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான்.
ஓஹோ. ம் இல்ல, அந்த ரோட் ஷோனுடைய நோக்கம் என்னண்ணே?
மக்களை நேரடியாக சந்திச்சு அவங்கள வந்து மனுக்கள் அவங்களுடைய குறைகளை வந்து கேட்டறிகிறது தான் முக்கியமான விஷயம்.
ம் ம்
அதுதான் அந்த ரோட் ஷோவுடைய மெயின் கான்செப்ட். அதுதான்.
ம் இல்ல, பொதுவா அது போன்ற இடங்கள்ல முதல்வரோ அல்லது பிரதமர்களோ நேரடியா வந்து அந்த குளிரூட்டப்பட்ட வாகனத்துல போலீஸோட வந்து பாதுகாப்போட அப்படியே போயிடுவாங்க. கண்ணாடி வழியா வந்து கையசைக்கிறத மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா இந்த இது போன்ற ரோட் ஷோல அவங்க கீழே இறங்கி, இப்ப trichy யில கூட நம்ம வந்து பார்த்தோம், முதல்வர் வந்து அந்த சாலையில ஜிக்ஸாக்கா வந்து பயணித்தாரு.
ம் ஆமா
இந்த எல்லையில இருக்கிறவங்களுக்கும் போய் கை குலுக்குனாரு, அந்த எல்லையிலையும் கை குலுக்குனாரு. ஒரு நடைப்பயணத்தை, பெரும் நடைப்பயணத்தை வந்து நடத்தினாரு.
ஆமா.
வேற என்ன விசேஷம் சேலத்துல?
சேலம் மாவட்டத்துக்குள்ள சிஎம் வந்து விசிட் அடிச்சது தான் இன்னைக்கு வந்து பெரிய பேசும் பொருளா ஆயிருக்கு.
ம் இது பின்னணி அரசியல் காரணம் ஏதாவது இருக்கா அதுல?
ஏன்னா அரசியல் காரணம் தான் இது, ஃபுல் அண்ட் ஃபுல்லா அரசியல் காரணம் தான்.
ம் சரி. ம் ம்
ஏன்னா திமுகவுக்கும் சேலத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னா அதுக்கு வந்து மூல காரணம் இருந்தது வந்து வீரபாண்டியார், வீரபாண்டி ஆறுமுகம் என்கிற ஒரு கோட்டை.
ம் ம் சேலம்னா வீரபாண்டி கோட்டை. ம்
ஆமா, சேலம்னா வீரபாண்டியார், வீரபாண்டியார்னா சேலம்ங்கிற ஒரு நிலைமை தான்.
ம் இப்ப எப்படி இருக்கு?
இப்ப அதை வந்து ரொம்ப மைனூட்டா சிஎம் வந்து தெரிவிச்சுட்டு போயிட்டாரு. திமுகவுடைய கோட்டையா இருந்த சேலம் இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய கையில வந்து இருக்குங்கிறது தான் இப்ப பேசிட்டு இருக்காங்க.
ம் ம். எடப்பாடி பக்கத்துல தானே இருக்கு. ம்.
எடப்பாடியாருடைய சொந்த மாவட்டம், எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு, முன்னாள் முதல்வர் அவரு, அவருடைய மாவட்டம்.
ம். ம். ம்.
அந்த மாவட்டத்துல வந்து ஒரு டஃபா தான் வந்து திமுக வந்து எதிர்கொண்டுட்டு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா கடந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு வந்து ஒரு டஃப் கொடுக்குற மாவட்டமா தான் இருக்குது.
ம். ம். இருக்கு. ம்.
அதே சமயத்துல சிஎம்மும் அதே அளவுக்கு டஃப் கொடுக்குற கேண்டிடேட்டை உள்ளார இறக்கிறாரு.
ம். ம்.
அதே மாதிரி வேலை கட்சி உள்கட்சி வேலைகளை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பேஸ் மட்டம் பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க திமுக.
ம். ம். ம்.
இன்னும் எந்த மாவட்டங்கள்லயும் இது மாதிரி சிறப்பு இருக்கும். ஆனா இது கூடுதலா சேலம் போன்ற மாவட்டத்துக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தனி அமைச்சர் போட்டிருக்காரு.
ம்.
ஆஹ் ஒரு கட்சி சீனியர் தான் அவரும், ஆஹ் திரு ரா ராஜேந்திரன் அவரு சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கிறாரு.
ம். ம். ம்.
நீண்ட நாளுக்கு பிறகு சே வீரபாண்டியாருக்கு அடுத்து சே சேலத்துடைய அமைச்சரா வந்து ராஜேந்திரன் அவர்கள் போட்டுறாங்க.
சரி.
அது மட்டும் இல்லாம இப்போ சேலத்துக்கு வந்து ரெண்டு எம்பி, சேலத்துக்குன்னு ரெண்டு எம்பி இருக்கிறாங்க.
ம். சரி.
ஆஹ் அப்ப ஒரு அவங்க இப்ப இதுல ஒரு சிறப்பம்சம் என்னன்னா இவங்க மூணு பேருமே வந்து மாவட்ட செயலாளராக இருக்கிறாங்க. சேலத்துடைய மத்திய மாவட்ட செயலாளராக ராஜேந்திரன் இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி கிழக்கு மாவட்ட செயலாளராக எஸ் ஆர் சிவலிங்கம், அதே மாதிரி மேற்கு மாவட்ட செயலாளராக செல்வகணபதி, இவங்க வந்து எம்பியாவும் இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளரும் இருக்கிறாங்க, ராஜேந்திரன் மினிஸ்டராகவும் இருக்கிறாரு, இறக்கியிருக்காரு.
சரி. ம். சரி சரி. வெயிட்டான ஆட்களை வந்து இறக்கி இருக்கிறார் சேலத்துல. ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து ஸ்டாலின் இவரு எடப்பாடிக்கு வந்து ஒரு டஃப் தான். இவங்க இவங்க கொடுக்குற டஃப் எடப்பாடிக்கு வந்து பெரிய ஒரு அதிரடி காட்டுற அளவுக்கு இருக்குன்னு சொல்றாங்க அங்க திமுக வட்டாரங்கள் சொல்றாங்க.
சரி. ம். ம். சரி.
இந்த ரோட் ஷோ இந்த சேலம் விசிட்ல சிஎம்க்கு நிறைய விஷயங்களை வந்து முன் வச்சிருக்கிறாரு.
ம்.
மெயினா பாத்துக்கிட்டீங்கன்னா சிஎம் வந்து நிர்வாகிகளை வந்து நேரடியாக சந்திச்சிருக்காரு.
ஓ. ம். சரி.
அவருடைய அரசு நிகழ்ச்சிகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சி நிகழ்ச்சியையும் ஒரு பக்கம் ஒரு கவனம் செலுத்தி நிர்வாகிகளை வந்து சந்திச்சிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அந்த நிர்வாகிகளை சந்திக்கும் போது அவர் வந்து அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயம் என்னன்னா, இந்த மாவட்டத்துக்குன்னு ஒரு அமைச்சர் ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க.
ம். ம். சரி.
ரெண்டாவது, வீரபாண்டியார் இருந்தபோது சேலம் வந்து ஒருங்கிணைந்த மாவட்டமா இருந்தது.
ம்.
இன்னைக்கு வந்து மூன்று மாவட்டங்களா பிரிக்கப்பட்டிருக்குது.
சரி. நிர்வாக ரீதியா, கட்சி ரீதியா.
நிர்வாக ரீதியா, கட்சி ரீதியா மூன்று மாவட்டங்களா பிரிக்கப்பட்டிருக்குது.
ம். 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 ம்.
அதே மாதிரி இந்த விஷயத்த வந்து கட்சிக்காரங்க நிர்வாகிகள் வந்து ப- நல்லா பயன்படுத்திக்கணும், ஒற்றுமையா இருக்கணும்.
ம். ம்.
வீரபாண்டியார் இருக்கும்போது நல்லா கட்சி வந்து இன்னும் நல்லா இருந்ததுங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு.
ம். பதிவு பண்றாரு. ம்.
இனி தனிப்பட்ட முறையில நான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் பேசுவேன்.
ம்.
ஆட்சியில் இருந்தாலும் இல்லாம இருந்தாலும், நம்ம இல்லாம இருந்தாலும் கழகத்துக்காக நம்ம வேலை பார்க்கணும்னு நினைச்சு வேலை பாருங்க.
ம். ம்.
ஓகே.
விஷயத்த அவர் வந்து முன் வச்சிருக்காரு.
அதாவது கட்சி ரீதியான ஒரு கட்டுப்பாட்டையும் அதை வந்து ஒரு ஸ்திரத்தன்மை பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து இந்த இதை பேசியிருக்காரு.
கண்டிப்பா ம்.
பதவியில இருப்போம் போவோம், அதை விட்டு கழகங்கிற விதத்துல நீங்க பாருங்கிறத பேசுறாரு.
ஆனா ஆமா, ஒற்றுமையா இருக்கணும், நம்ம கழகத்துக்கு வளர்ச்சிக்காக வேலை பார்க்கணுங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம். ம். அங்க கோஷ்டி பூசல் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
கோஷ்டி பூசல் வந்து எந்த கட்சியில தான் இல்லாம இருக்குங்க, எல்லா கட்சியிலும் இருக்கு.
இல்லாம இருக்கு. இல்ல ம்.
ஆனா சேலத்தை பொறுத்த வரையும் சேலம் திமுகவுல அது கொஞ்சம் கூடுதலா இருக்குதுன்னு தான் சொல்லணும்.
இல்ல பூசல்னு நம்ம போகலைன்னா கூட ஒரு அதிருப்தி அந்த அளவுக்காவது யார் யார் அதை வந்து அதிருப்தி வெளிப்படுத்துற நபர்களா இருக்கிறாங்க?
அதிருப்தி இப்ப வந்து சிஎம் விசிட் அடிச்ச மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு அதிருப்தி இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம்.
சேலம் மேற்கு மாவட்டத்துக்குள்ள மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது.
ம். ம்.
அது அதையும் வந்து இப்ப சேலத்துக்கு வந்து பொறுப்பு அமைச்சர், தேர்தல் பொறுப்பு அமைச்சராக வந்து அமைச்சர் எ.வ.வேலு நியமிச்சிருக்காங்க.
ம். சரி.
அவர் வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள இது எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து சரி பண்ணிட்டு இருக்காருங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க.
ம்.
அந்த அதிருப்தி, ஆஹ் உட்கட்சி பூசல் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
அதனாலதான் ஒரு சீனியர் அமைச்சரை கொண்டுட்டு வந்து அங்க வந்து நிப்பாட்டி இருக்காங்க. எ.வ.வேலு போன்ற சீனியர் அமைச்சரை கொண்டு வந்து போடுறாங்க.
ம். வீரபாண்டியனுடைய வாரிசுகளுடைய நிலை என்ன?
இல்ல, அதாவது அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் வந்து திமுக வந்து வழங்கிக்கிட்டு தான் இருக்குது. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஒவ்வொரு க ஒவ்வொரு தேர்தலிலும் இன்னைக்கு வந்து கட்சி பொறுப்புல வந்து முக்கியமான பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. வீரபாண்டியாருடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க.
ம்.
ஆம், திரு பிரபு இருக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி ஆ- திரு ஆ- ஆகா தருண் ஆஹ் இருக்கிறாரு.
ம்.
அது வந்து மலர்விழி ராஜா, அடுத்து அவங்க ஃபேமிலியை சேர்ந்த பாரப்பட்டி சுரேஷ், இவங்க தான் வந்து கட்சி பொறுப்புல இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து வீரபாண்டியார் குடும்பத்தை வந்து திமுக வந்து ஒதுக்கிடுச்சுன்னா நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
அவங்களையும் அவங்கள வச்சுதான் வழி நடத்திட்டு கொண்டுட்டு போறாங்க. திமு இன்னைக்கும் சேலம் தி திமுக வந்து வீரபாண்டியாரை வச்சு அரசியல் செய்ய வேண்டிய நிலை இருக்குது.
இருக்கு.
அதை வந்து வெளிப்படுத்தும் விதமாக தான் இன்னைக்கு வந்து அஹ், சேலம் வந்து நிர்வாகி கூட்டத்துல வீரபாண்டியார் இருந்தபோது சேலம் வந்து சேலம் திமுக வந்து நல்லா இருந்ததுங்கிற ஒரு விஷயத்த அண்டர்லைன் பண்ணி காமிச்சிட்டு போயிட்டாரு.
காமிச்சிட்டு போறாரு.
ஆமா.
ம். சரி. இப்ப ஒரு அமைச்சர் ஏவா வேலுனுடைய செயல்பாடுங்கிறது எப்படி இருக்கு?
ஆஹ் ஸ்- இந்த விஷயம் வந்து சிஎம் பேசினது ஒரு பக்கம், கட்சி நிர்வாகிகளுடைய ஒரு பூஸ்டப் கொடுக்க வேண்டிய பூஸ்டப் கொடுத்த மாதிரி இருந்தாலும் சிஎம் அந்தாண்ட நகுந்த வேகத்துக்கு, இங்க மாவட்டத்தை விட்டு அந்தாண்ட போன வேகத்துக்கு ஆஹ் ஒரு கூட்டத்தை வந்து நிர்வாகிகள் சிலரை வந்து எ.வ.வேலு சந்திச்சு பேசியிருக்கிறாரு.
ம். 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 ம்.
அது அந்த கூட்டத்துல வந்து ஏற்பட்ட பேசப்பட்ட விஷயம் வந்து நிர்வாகிகள் மத்தியில வந்து ஒரு சலசலப்பையும் ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ! அப்படி என்ன சர்ச்சைக்குரிய வகையில பேசிட்டாரு?
சே- சேலம் மேற்கு மாவட்டத்துக்குள்ள வர்றதுதான் எடப்பாடி, சங்ககிரி, மேட்டூர்.
ம்.
இந்த மேற்கு இந்த கூட்டத்துல ஏ- ஏவா எ.வ.வேலு தலைமையில ந- நடந்த நிர்வாகி கூட்டத்துல எடப்பாடியிலிருந்து அஹ், முருகேசன், அருணாச்சலம், சரவணன், செந்தில், பூலாம்பட்டி கருணாநிதி இந்த த- த- இவங்க தான் கலந்துக்கிட்டாங்க.
ம். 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 சரி.
அதே மாதிரி மேட்டூர்ல இருந்து நங்கவெளி எக்ஸ் ஒன்றிய ஒன்றிய ரவிச்சந்திரன், எக்ஸ் எம்எல்ஏ கோபால், அடுத்தது கொடியரசி பாலு, ஆஹ் அடுத்தது கொளத்தூர் முன்னாள் ஒன்றிய தவசி ராஜா, இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ம். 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 சரி. ம்.
ஆனா சங்ககிரி ஒன்றிய தொகுதியிலேருந்து கூட்டத்துக்கு யாருமே போல.
ம்.
ம்.
வரல.
சரி.
இவங்களை வச்சுதான் இந்த கூட்டம் வந்து நடந்தது. இது இவங்க அப்புறம் கட்சி பொறுப்பாளர்கள் வந்து மேட்டூர் தொகுதி பொறுப்பாளர்
ம். இது முதல்வர் வ- வருகைக்கு பிறகு ஒரு கூட்டம் நடக்குது.
முதல்வர் வந்து போனதுக்கு அப்புறம் ஒரு கூட்டம்.
ஓகே.
அதாவது முதல்வர் வந்து மாவட்டத்துல இருந்து வெளியில போறாரு, அன்னைக்கு ஈவினிங் நடந்த கூட்டம் தான் இது.
போறாரு. ம். சரி சரி. ம்.
மேட்டூர் தொகுதி பொறுப்பாளர் ரியா, அப்புறம் ஆக்கா தருண், இவங்க வந்து அந்த கூட்டத்துல இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்ப வந்து எ.வ.வேலு வந்து ஒரு விஷயத்த வந்து பேசுறாரு.
ம்.
அந்த நிர்வாகிகள் நிர்வாகிகள்கிட்ட ஒன்னா இருந்து வேலை பார்க்க முடிஞ்சா வேலை பாருங்க, நீங்க இல்லைனாலும் என்னால இந்த மாவட்டத்தை வந்து ஜெயிக்க வைக்க முடியும், என்னால ஜெயிக்க முடியும் இன்னும் ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு.
நிர்வாகிகள்ட்ட. ம். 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 முடியும். ம். ம்.
இன்னொரு விஷயம், இந்த மாவட்டம் தோத்தாலும் திருவண்ணாமலை வந்து வட மா அந்த வடக்கு மாவட்டத்துல வந்து எங்களுக்கு வந்து வந்து கை கொடுக்கும், அந்த அந்த ஒரு தைரியத்திலையும் அவர் பேசினாருங்கிறதுன்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அதாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, என்னிடம் என்கிட்ட வந்து சும்மா சும்மா வந்து ஒன்றியத்தை பிரிங்க, இப்போ இது இது மாதிரியான புகார்கள் வந்து என்கிட்ட வந்து கொடுக்காதீங்க, இது மாதிரி குற்றம் மத்திய கட்சியை பத்தி வந்து நிர்வாகிகளை பத்தி வெறும் புகார் குற்றச்சாட்டா வந்து வைக்காதீங்க, ஆமா என்கிட்ட வராதீங்க, என்னை பொறுத்தவரையும் நீங்க வந்து வேலை பாருங்க, வேலை பாருங்க, உங்களுக்கு என்ன உங்க குல உங்க குடும்பத்துக்கு உங்க குழந்தைகளுக்கு கல்வியா மருத்துவமா எந்த ஒரு இதா இருந்தாலும் முதல்ல லோக்கல் அமைச்சர் யாரு, ராஜேந்திரன், அவரை வந்து சந்திச்சு உங்களுடைய குறைகளை தெரிவிங்க.
ம். ம். குற்றச்சாட்டா வந்து சொல்றாரு. அவர் சரியில்லை இவர் சரியில்லை கோல் மூட்டுற வேலை வந்து என்கிட்ட வராதீங்கிறாரு. ம். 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 ம்.
அவரை அதுக்கு அவருக்கு யாரால முடியலன்னா என்ன வந்து நேரடியாக சொல்லுங்க, அதுக்கான என்னவோ அதை வந்து நான் செய்யறேன், ஆனா நீங்க வந்து கட்சிக்கு வேலை பாருங்க.
ம். ம்.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அதுல பதிவிடுறாருன்னா, ஆஹ் இந்த இடி இடி தொடர்பாக ஒரு விஷயம் பதிவு பண்றாரு.
ம். ம்.
எந்த ஈடியாவது கீடியாவது என்ன ஒன்றும் பண்ண முடியாது, சிஎம்ஏ வந்து நான் சொல்றதை தான் கேட்பாரு
ம். ம்.
நாங்க சொன்னா கோர்ட் வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகும், ஜட்ஜே நம்புவாரு.
ம்.
எங்கிறன்னு சொல்லி ஒரு அதிரடியான ஒரு பேச்சு அந்த கூட்டத்துல பேசியிருக்கிறாரு.
சரி.
உள்ள போனவங்க கட்சி இந்த நிர்வாகிகள் உள்ளார போனாங்களே, இவங்க போனப்ப ஏதோ நம்ம சிஎம் போனதுக்கு அப்புறம் சிஎம் ஏதோ நான் நம்மளார கூப்பிட்டு வச்சு ஏதோ பெருசா சொல்ல சொல்லியிருக்காரு போல, அதனாலதான் சீனியர் அமைச்சர் நம்மளை கூப்பிட்டு நம்மளோட கோரிக்கையை வந்து கேட்க போறாங்கன்னு சொல்லி ஒரு மன தைரியத்துல உள்ளார போனாங்க.
ம். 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 ம்.
ஆனா அங்க நடந்த பேச்சு வந்து இப்படி இருந்தோன்னே உள்ள போனவங்க இன்னும் மன உளைச்சல்ல தான் வெளில வந்ததா சொல்றாங்க.
ம ம். வந்திருக்காங்க. ம். சரி.
அப்போ வந்து ஒரு பக்கம் சிஎம் வந்து ஒரு பூஸ்டப் கொடுத்து கட்சி நிர்வாகிகளை ஒருங்கிணைச்சு ஆட்சியில இருக்கும் இல்லை, ஆனா நம்ம வந்து கழகத்துக்கு வேலை பார்க்கணும்னு ஒரு பூஸ்டப் கொடுத்துட்டு போறாரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் சீனியர் அமைச்சர் வந்து இப்படி ஒரு அடி அடிச்சோன்னா நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் நான் வந்து ஜெயிச்சிருவேன் ஒரு விஷயம் சொல்றேன்.
ம். ம்.
இப்ப இந்த கூப்பிடப்பட்ட ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் பின்னாடி ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கு
ம். ம். சரி.
சொல்றாங்க.
ம்.
இந்த ஒவ்வொரு ரெண்டாயிரம் ஓட்டை வந்து நம்ம வந்து சாதாரணமா உதாசீனப்படுத்திட முடியாது.
முடியாது.
அப்போ ஒவ்வொருத்தவங்களையும் அனுசரிச்சு தான் கட்சி நடத்தணும்.
ம்.
அப்போ வந்து இவர் முன்னாள் நிர்வாகிகள்னு சொல்லி ஒரு அமைச்சர் வந்து ஒதுக்குறது, அவங்களுடைய குறைகளை வந்து கேட் கே கேட்டல் கேட்காம இருக்கிறது தான் வந்து கட்சியோட
ம். கேட்கும். ம். குறைய அவர் அவர் பேசுறத பார்த்தா யாருமே குறையே என்கிட்ட சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி, வேலை மட்டும் செய்ய, குறை சொல்லாத அப்படின்னா வந்து வேலையே செய்ய முடியாது.
கண்டிப்பா செய்ய முடியாது.
ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் வரும், அவர் சரியில்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கும்.
இருக்கும்
அப்ப ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு வச்சு என்னப்பா பிரச்சனை, கட்சிக்காக வேலை செய்யுங்கப்பா, விட்டு கொடுப்பா அப்படின்னு வந்து தோள்ல கை போட்டு பேசினாதான் அது சுமூகமாகும், அடுத்த கட்ட வேலைகள் நகரும்.
சார். சிஎம் வந்தது வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து இந்த ரோட் ஷோ இந்த நிகழ்ச்சி நடத்தினது மிகப்பெரிய ப்ளஸ் ஒரு ஒரு உயரத்துல கொண்டுட்டு போய் இந்த விஷயம் போய் நிப்பாட்டி இருக்குது.
ம். ம். ம்.
இந்த ரோட் ஷோ நடத்தினது, அந்த கட்சி கூட்டம், இது எல்லாமே வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இதுல போய் குரோத்துல போய் காட்டுது.
ம். ம். சரி.
திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை வந்து ஒரு பக்கம் சொல்லுது.
ம்.
அங்க கூடுன கூட்டங்கிறதே பயங்கரமான கூட்டம் கூடி இருக்குது சிஎம் வருகைக்காக.
சரி, சரி. ம்.
ஏன்னா இது வந்து தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் சொல்றாங்க நமக்கு.
ம். சரி, சரி.
சிஎம்முக்காக தானா சேர்ந்த கூட்டம்ங்கிற மாதிரி.
கூட்டம். ம். ம்.
அப்போ வந்து இந்த விஷயத்த வந்து சிஎம் கரெக்டா அணுகும்போது அந்த லோக்கல்ல நடந்த ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து சரியா கையாள வேண்டிய அமைச்சர் வந்து கொஞ்சம் வந்து கவனம் பிசிறு தட்டிட்டாரு தான் சொல்றாங்க.
ம். ம். பிசுறு தட்டிட்டாருங்கிற ஒரு ம்.
அதுவும் சிஎம் வந்துட்டு வந்துட்டு அன்னைக்கு ஈவினிங் கிளம்புன அன்னைக்கே திரும்பி கூப்பிட்டு பேசுறது வந்து அது சரியா இருந்திருக்கு இல்லைங்கிறது மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
அப்போ ம். ம். அப்ப சிஎம் பேசுனதை தான் கட்சி நிர்வாகிகள் கணக்குல எடுத்துப்பாங்க. சரி, நம்ம வந்து கட்சிக்காக நம்ம வந்து வேலை செய்வோம் பார்ப்போம் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா,
சரிண்ணே, இதுல வேற எதுவும் வந்து பஞ்சாயத்து எதுவும் இருக்குதா?
பஞ்சாயத்துன்னு சொல்ல முடியாது. ஆனா
அந்த ரோட் ஷோ விஷயத்துல ஏதோ சில சர்ச்சைகள் இருந்ததா சொல்றாங்களே.
ஆமா, என் tamilnadu மட்டும் இல்ல, பிற மாநிலங்களிலும் ஒரு முக்கியஸ்தர்கள், அரசியல் பிரமுகர்கள், இல்லை அதுக்கு மேல உள்ளவங்க யார் வந்தாலும் கண்காணிப்புங்கிறது வந்து முன்கூட்டியே தீவிரப்படுத்தப்பட்டிருக்கும்.
ம். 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 ம்.
அது எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ நம்ம தமிழ்நாடுடைய முதல்வர் வந்து சேலம் விசிட் வர போறாருங்கிற தகவல் முன்கூட்டியே காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஒவ்வொரு செட்டப்பையும் சரி பண்ணி இது பண்ணுவாங்க.
ம். ம். பண்றேன். ம்.
சிஎம் வந்து கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நலத்திட்ட உதவிகளை வழங்குத்தாரு.
ம். ம்.
அந்த இருசக்கர வாகனம் இதெல்லாம் வந்து வழங்கினாங்க.
சரி. ம்.
அது ஒரு நல்ல விஷயம். அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் சர்ச்சையானதா சொல்லி சொல்றாங்க.
சரி.
அதாவது அந்த கூட அந்த ஹெல்பிங்க்கு வராங்க இல்லையா, அவங்கள உள்ளார விடலை.
ம்.
ரெண்டாவது ஒரு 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 குரூப் ஆஃப் மாற்றுத்திறனாளிகள் வந்து சிஎம் பார்த்து மனு கொடுக்க வரும்போது அவங்கள வந்து உள்ளார அனுமதிக்கலைங்கிற ஒரு விஷயம் அந்த இதுல ஒரு சர்ச்சையானது.
ம். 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 ஒண்ணு.
அதே மாதிரி மேட்டூர் காவல் நிலையத்துல ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் ஆயிருக்குது. என்ன வருகையொட்டி என்னன்னா, சிஎம் ரோட் ஷோ பண்ணார் இல்லையா, அப்போ வந்து முப்பது பேர் கிட்ட ஒரு குடும்பங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, முதல்வர்கிட்ட ஒரு மனு கொடுக்கணும்னு சொல்லி வெயிட் பண்றாங்க.
இந்த சிஎம் வருகையொட்டியா? சரி. ம். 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 சரி. என்ன கோரிக்கைக்காகண்ணே?
அவங்களுக்கு வந்து வீட்டுமனை பட்டா வழங்க சொல்லி வேணும்னு கேட்டு அவங்களுக்கு வந்து மனு கொடுக்கணும்னு ரெடியா இருக்கிறாங்க.
ஓஹோ! ம். ம். ம்.
அப்போ என்ன நடக்குதுன்னா, இவங்களை வந்து கைட் பண்றது யாருன்னா tamil புலிகள் கட்சியை சேர்ந்த பிரபு, ராமலிங்கம் இவங்க தான் வந்து அவங்கள வந்து வழி நடத்துறாங்க, வழி நடத்தி கொண்டு வராங்க.
ம். சரி. வழி நடத்தி கொண்டு வராங்க. ம்.
இவங்க இப்படிப்பட்ட ஒரு முப்பது பேர் இருந்து சிஎம் சந்திச்சு மனு கொடுக்க போறாங்கங்கிற ஒரு தகவல் வந்து முன்கூட்டியே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கணும்.
ம். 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 ம்.
தெரியாம இருந்தாலும் அந்த சமயத்தில் தெரிஞ்சிருந்தாலும் அவங்கள வந்து தனியா செப்பரேட்டா இது பண்ணி சிஎம் சந்திக்க வச்சிருக்கணும்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா இதுதான் வந்து இந்த காரணத்துக்காக தான் சிஎம் வந்து ஃபீல்டு விசிட் பண்றாரு.
ம்.
ஃபீல்டு விசிட் தான் அது, நேரடியா மக்களை சந்திச்சு மனு வாங்குறது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அப்போ முன்கூட்டியே தகவல் வந்து போட்டிருக்கணும், இது மாதிரி இந்த இடத்துல இவ்வளவு மக்கள் வந்து கூடி சி முதல்வருக்கு வந்து இது மாதிரி மனு, இது தொடர்பான மனு வந்து கொடுக்க போறாங்கன்னு சொல்லி முன்கூட்டியே இது பண்ணா அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பரேஷன்ல வாகனம், அதாவது கான்வாய் வாகனமும் அதே அதுக்கு ஏற்ற மாதிரி கொண்டுட்டு வரும், ஏற்ற மாதிரி மனு வாங்குற அந்த இடத்துல வந்து நிப்பாட்டுவாங்க.
ம். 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 ம்.
ரெண்டாவது ரோட் ஷோ பண்றாங்கன்னா சிஎம் முன்கூட்டியே சொல்லிடுவாங்க, இந்த இடத்துல இந்த பிரச்சனை தொடர்பாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசுவாங்க.
ம். ம். ம்.
இந்த இடம் அந்த இடத்துல வந்து கேப் ஆயிடுச்சு. இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, சிஎம் அந்தாண்ட போனதுக்கு ரோட்ல உட்காந்துட்டாங்க,
சரி. ஓ! இப்ப சிஎம் சந்திச்சு அவங்க மனு குடுக்கறதுக்கு அனுமதிக்கல.
அனுமதிக்கல.
ஓஹோ! ம்.
ரோட்ல உட்காந்ததுக்கு சர்ச்சை ஆயிடுது.
ம்.
உடனே என்ன செய்யறாங்க, இவங்க முப்பது பேர் மேலையும் வழக்கு பதிவு பண்ணி ஸ்டேஷன் வெளியிலே விட்டாங்க, வெளில விட்டாங்க.
ஓ!
ஆனா வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
ம்.
ஆனா இதுல வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அதிகாரிகள் மனுவை கொடுக்க வச்சிரு கொடு சிஎம் பார்க்க வச்சு அந்த மனுவை வாங்கி வாங்க வச்சிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு
இல்லண்ணே, இப்ப இது போன்ற ரோட் ஷோல நம்மளே பார்க்கிறோம்.
ம்
ஒரு ஒரு ஒன்றியம் சார்புல அல்லது இந்த மாவட்டத்தின் சார்புல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில வந்து ஒரு முழக்க தட்டிகளை வந்து வச்சுக்கிட்டு பல்வேறு விதமா, அதாவது முதல்வரினுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரி வேடமணிந்து அல்லது ஏதோ ஒரு செய்து ஒரு கும்பலா வந்து ஒரு கவனத்தை வந்து ஈர்க்கிறாங்க.
ஆமா.
அப்ப அவங்கள வந்து பார்த்து முதல்வர் வந்து கை குலுக்கின சம்பவங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். மீடியாவும் அதை வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க.
ம்.
அதாவது அரசினுடைய நலத்திட்டங்களை வந்து அவங்களே வந்து விளம்பரப்படுத்துற மாதிரியான ஒரு இதெல்லாம் பண்றாங்க.
ம்.
அப்ப இவங்க இவங்களுடைய கோரிக்கையை சொல்ல வராங்க.
ம். ம்.
அதிகாரிகள்கிட்ட சொல்லி அந்த கோரிக்கை நிறைவேறாத பட்சத்துலதான் எப்படியாவது இது முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்க.
ம். ம்.
முதல்வருடைய தனிப்பிரிவுக்கு வந்து அனுப்புற புகார்கள் எல்லாத்தையுமே முதல்வர் கவனத்துக்கு போகிறது கிடையாது.
ம்.
பேரு தான் தனிப்பிரிவு.
ம்.
அங்கேயும் இதே அதிகாரிகள் தான் பாக்குறாங்க.
ம்.
இந்த எந்த அதிகாரி வந்து நிராகரித்தாரோ அதே அதிகாரிக்கு தான் அந்த மனு வந்து திரும்ப அனுப்பப்படுது.
ஆமா.
அப்ப இந்த இது போன்ற சூழல்ல அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு முதல்வரை வந்து நேர்ல பார்த்து ஒரு மனு கொடுத்தோம்னா ஏதோ ஒரு வகையில நமக்கு விமோசனம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலிருந்தும் எதிர்பார்ப்பிலிருந்தும் தான் அந்த மக்கள் வந்து அப்படி வந்து முயற்சிக்கிறாங்க.
ம்.
அப்ப அதற்கான வாய்ப்பை அதிகாரிகள் தான் அவங்களுடைய அந்த உணர்வு நிலையை புரிந்து ஏற்படுத்தி தந்திருக்கணும்.
ஆமா.
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா பண்ணியிருக்கணும். ஆமா, உண்மை அதுதான். கண்டிப்பா.
கண்டிப்பா அந்த இடத்துல வந்து ஒரு கேப் விழுந்திருக்கு.
ம்.
ஓகே.
நம்ம இதுல சோசியல் மீடியால பாத்தீங்களா, ஒரு படம் சிஎம் வந்து குழந்தைய தூக்கி முத்தம் கொடுக்குற மாதிரி தூக்கி வச்சிருக்க, இடுப்புல தூக்கி வச்சிருக்க மாதிரி, அதெல்லாம் நல்ல ஒரு இதா போனது.
ம். ம். கண்டிப்பா. ஆமா.
அப்ப அந்த ஈக்குவல் ஃப்ரெண்ட்லிங்கிற மாதிரி
அப்ப இப்ப இந்த இதை நீங்க வந்து தவிர்த்துட்டீங்க அப்படின்னா அப்ப வந்து இப்ப மோடி மேல வைக்கக்கூடிய அந்த விமர்சனமும் முதல்வருக்கு வந்து விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதாவது விளம்பரத்துக்காக ரோட் ஷோ நடத்துறாரு அப்ப இதனுடைய உண்மையான நோக்கம் இந்த இடத்துல அடிபட்டு போகுது இல்லையா?
ஆமா. ம்.
அப்ப அதிகாரிகள் அதை கணக்குல எடுத்துக்கணும், மக்களுடைய அந்த உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நாம் அந்த இடத்துல சொல்லணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். நீங்க மோடி பாஜகங்கிற ஒரு விஷயம் சொல்லும் போது இன்னொரு விஷயம் சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
இந்த நிகழ்ச்சி, இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சி, சிஎம் ப்ரோக்ராம் நடக்குதுன்னா மாவட்டமோ எதிர்கட்சி தலைவர் மாவட்டம், அங்க ஏதாச்சும் ஒரு கோளாறு நடக்கணும்ல, அப்படி அப்படி ஒரு திட்டம் தீட்டி இருக்காங்க சிஎம் வருகைக்காக.
ம் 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 கண்டிப்பா. ஓஹோ. ம் சரி.
சிஎம் வருகையின் போது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தணும், ஒரு அரசியல் பண்ணணும், ஒரு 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 அவப்பேரை உண்டாக்கணும்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க.
ம் அரசியல் பண்ணணும், ம் ம் சரி.
என்னன்னா, பாஜகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறவர் ஹரிராம்.
ம் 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 ம்
இவர் என்ன பிளான் போட்டிருக்கிறாருன்னா, அவருடைய கட்சி நிர்வாகிகளெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு முப்பது நாற்பது பேரை ஒருங்கிணைச்சு சிஎம் வரும்போது கருப்பு கொடி காட்டணும், சிஎம் வரும்போது கருப்பு பலூனை விடணும்.
ம் ம் ஓஹோ. ம் ம் சரி, பலூன் விட்டாரா விடலையா அவரு?
இப்போ பலூன் விட்டாராங்கிறது தெரியல, ஆனா கருப்பு கொடி காட்டினாரு.
ம்
ஆனா அவர் எங்க காட்டினாருங்கிறது தான் இங்க விஷயம்.
ம்
இந்த விஷயம் வந்து முன்கூட்டியே உளவுத்துறைக்கு தெரிய தெரிய வர உளவுத்துறை வந்து அதை வந்து நோட் பண்ணி சம்மந்தப்பட்ட பாஜக நிர்வாகி வீடை போய் இது பண்றாங்க, வீட்டுக்கு போறாங்க.
ம் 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 ம்
அங்க வந்து உண்மையாவே மக் அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் கூடி கருப்பு கொடி காட்டுறதுக்கு ரெடியா இருந்திருக்காங்க.
ம் ம்
அங்கேயே அவங்கள வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வீட்டு வெளியே உட்காந்து கருப்பு கொடி காட்டியிருக்காங்க.
ம் ம் ம்
இந்த ஒரு விஷயம் வந்து இந்த இந்த முதல்வர் விசிட்ல ஒரு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
விஷயமா இருக்கு.
இதை வந்து உளவுத்துறை வந்து நோட் பண்ணாம விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த ரோட் ஷோ சிஎம் விசிட்ல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அவ அவப்பேரா உண்டாயிருக்கும் உண்டாயிருக்குங்கிறது தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம் மாறி இருக்கும். ம் இல்லை, இப்போ நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரோட் ஷோவில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்கள் வந்து இப்போ சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் பொதுவில் ஒரு வரியில நம்ம வந்து சொல்லிட்டு போயிட முடியாது. போலீசார் சொ சொதப்பிட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து வெறும் குற்றச்சாட்டா மட்டும் சொல்லிட்டு போயிட முடியாது. அவர்களுடைய இடரையும் நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல்வர் வந்து வந்துட்டு போகிற வரைக்கும் அவங்க வந்து ஒரு பதட்ட நிலையில தான் அவங்க வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, இரவு பகலா வந்து அந்த காவலுக்கு நிற்கிறது, குறிப்பா பெண் போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து மணிக்கணக்கா அங்க நிற்கிறது, அவங்க பல்வேறு அசௌகரியங்களை வந்து சந்திக்கிறது.
கண்டிப்பா.
இன்னும் சொல்ல போனா உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு வந்து வாரக்கணக்கில் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு அங்க பந்தோபஸ்து பணிக்காக பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கிறவங்க கூட அங்க வந்து கடையா வந்து கடந்தெல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா, நம்ம நம்ம
அப்ப இதெல்லாம் நம்மளும் வந்து கணக்குல எடுத்துக்கணும். ஆனா அந்த இடத்துல நம்ம சொல்ல வர விஷயம் வந்து மக்களுடைய அந்த உணர்வு நிலையை புரிந்து இது போன்ற சிக்கல்கள் வந்து ஒரு மெக்கானிக்கலா அந்த விஷயத்தை வந்து அணுகாம அவங்களுடைய உணர்வு மட்டத்திலேருந்து புரிந்து சில விஷயங்களை வந்து பிளெக்சிபிளா அவங்க கையாண்டாலே இந்த பிரச்சனைகள் இல்லை.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அந்த மாற்றுத்திறனாளிகள் விஷயத்துல எடுத்துக்கிட்டோம்னா இன்னொருத்தரோட உதவி இல்லாம ஒருத்தர் வந்து எங்கேயுமே ஒரு இன்ச்சு கூட நகர முடியாதுங்கிறப்ப மாற்றுத்திறனாளிகளை மட்டும்தான் உள்ள அனுமதிப்பேன் அப்படின்னு கரார் காட்டுறதுங்கிறது வந்து ஒரு அவசியம் இல்லாத ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா. ஆமா.
அடுத்து அந்த மனு கொடுக்குற அந்த மக்களுடைய இதையும் எடுத்துக்கிட்டு சரி முப்பது பேர் நின்று மனு கொடுக்க வந்து அனுமதிச்சிருந்தாங்கன்னா கொடுத்துருக்க போறாங்க, ஏதோ ரெண்டு வார்த்தை பேசியிருக்க போறாங்க, அமைதியா முடிஞ்சிருக்கும், அவங்களும் ஒரு திருப்தியா போயிருப்பாங்க. அப்ப அதை வந்து நீங்க வந்து தடுத்தது அப்படிங்கிறது வந்து சிக்கலா போகுது. இப்ப தேவையில்லாம அந்த மக்கள் வந்து வழக்கையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆளாகி இருக்கிறாங்க. அது மேலும் அரசுக்கு எதிரான ஒரு அவப்பெயரையும் ஒரு அவநம்பிக்கையும் தான் அது வந்து ஏற்படுத்துற மாதிரி வந்து இப்ப இது அதிகாரிகள் இதை திட்டமிட்டு இப்படி ஏற்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது.
ஏற்படுத்து.
அப்ப இதை வந்து நம்ம வந்து இதை வழிநடத்தக்கூடிய அதிகாரிகள் இதை கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பா. பதிவு பண்றோம்.
தொடர்ந்து பேசுவோம்.
தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
நன்றி.